ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S land promoters. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அழகான தோப்பை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பறக்கை, நாகர்கோவில் அருகாமையில் உள்ள பறக்கை. நாகர்கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற பறக்கை. பறக்கையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு தோப்பு. தோப்பு பார்த்தீங்கன்னா தோப்பு நம்ம போகிற பாதையிலே தார் சாலை அருகாமையில், தார் சாலை அருகாமையிலேயே நமக்கு ஒரு பெரிய குளம், அதாவது பறக்கை குளம்னு சொல்லுவாங்க. குளம் பார்த்தீங்கன்னா நமக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலே மிகப்பெரிய குளம். நாலு கிலோமீட்டர் நீளம் இருக்கிற அந்த குளத்துக்கு அருகாமையிலேயே நல்ல கேட்டு பென்சிங் வசதியோட பதினெட்டு அடி பாதை வசதியோட நமக்கு இந்த தோப்பு இன்னைக்கு சேலுக்கு வந்திருக்கு. நம்ம பார்க்குறது நம்ம மனைக்கான தனியான பாதை. தனியான பாதைன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வேறு தோப்புகள்லாம் இருக்குது. டோட்டலாக நமக்கு தொண்ணூத்தஞ்சு சென்ட் தோப்பு தான் நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த பாதை பதினெட்டு அடி பாதையிலேருந்து நமக்கு வந்து தனியாக பென்சிங் பண்ணி அழகாக சூப்பராக பாதை வசதியோட நல்ல தோப்பு. தோப்புன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்குறீங்க இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஒரு மரம் வச்சு இவங்க வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல காய் பலம் இருக்குது. நம்ம வந்து சில தோப்புகள் வந்து நம்ம விற்கிறது விற்கிறதுக்கு நம்ம போட்டிருக்க தோப்பு பார்த்தீங்கன்னாக்கி பெருசாக வந்து கவனிக்க மாட்டாங்க. அதாவது தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் காய் பலங்கள் ஒன்றும் இருக்காது. ஆனால் இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா சேலுக்கு கொடுத்தாலுமே நம்ம வந்து அதை க நல்ல முறையில் கொடுக்கணும் அப்படிங்கிற கணக்கில் மகாகனியில் இருந்து தேக்கு மரங்கள் எல்லாமே சைடில், அதாவது இந்த தோப்போட சைடில் எல்லாமே இந்த மகாகனி தேக்கு மரங்கள்லாம் வச்சு விட்டுருக்காங்க. மற்றபடி த ம புல்லோ ஒன்றுமே இல்லாமல், அதாவது பார்த்திங்கன்னா நல்ல போர் வசதியோட பராமரிப்பு, அப்படி ஒரு பராமரிப்பு. இந்த தோப்பு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நீட்டாக இருக்கும். தேவையில்லாத புல்களோ காரியங்களோ ஒன்றுமே இருக்காது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு தோப்பு. காய் பார்க்குறீங்க, இந்த ஒரு மரத்தில் பார்க்குற காய் மட்டும் இல்லைங்க, எல்லா மரத்துலேயுமே நல்ல அழகான காய் பலமோடு தான் இருக்குது. போர் வசதியோட, நல்ல தண்ணி வசதியோட. அதாவது தண்ணி வந்து நமக்கு வந்து குளம் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு தோப்புக்கு அடுத்தால இருக்கிறது தான் குளம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவில் பார்த்தோம். அந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோமீட்டர் நீளத்தில் இருக்கிற பறக்க குளம். இந்த குளத்துலேருந்து நமக்கு தண்ணி வந்து சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சப்ளை இங்கே. இந்த ஏரியாவை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து தண்ணி வந்து விடணுன்ட்டு தேவையே கிடையாது. ஏன்னா அடி ஊற்று நிறைய இருக்கும். கம்ப்ளீட்டாக விவசாயம் தான். அதாவது பார்த்திங்கன்னா நெல்லில் இருந்து தோப்பு தான் அதிகமாக இருக்கும். நெல்லும் தோப்பு தான் இந்த ஏரியாவில் இந்த பகுதிகளில் அதிகமாக இருக்கிறது. நம்ம அந்த வீடியோவிலே உங்களுக்கு தெரியும், நம்ம சூம் பண்ணி காமிக்கிறோம். பார்த்தீங்கன்னா இடையில தெரிகிறது வயல். இது எல்லாமே வந்து பெரிய கிலோ ஏக்கர் கணக்கில் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற வயல்கள். இதுக்கு அடுத்தாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல தோப்பு தோப்பாக தான் இருக்கும். அதனால் இங்கே தண்ணி பிரச்சனையே கிடையாது. அதாவது எவ்வளவு வேனல் டைமாக இருந்தாலுமே நம்ம இங்கே தண்ணி வத்தாத ஒரு சூப்பரான ஒரு ஏரியா தான் இந்த தெங்கம்புதூர், பறக்கை, வடக்கு தாமரைக்குளம், தெற்கு தாமரைக்குளம், அப்புறம் கன்னியாகுமரி போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது புத்தளம் அந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஈத்தாமொழி இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு என்றைக்குமே பஞ்சம் வந்ததே கிடையாது இத்தனை வருஷம் ஆன வரைக்கும். அப்படி ஒரு ஏரியாவில் தான் நம்ம அந்த தோப்பை நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், நமக்கு இங்கே உள்ள ஒரு ரெண்டு ரூமை கட்டியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த வீட்டில் உள்ளவங்க வந்து ஃப்ரீயாக, அதாவது ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக அழகான ஒரு பார்க்கிங் சேர்லாம் போட்டு ஷீட்டெல்லாம் போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குது. அதாவது சும்மா ஏனா தானோ அப்படின்ட்டு இல்லாமல் நம்ம அதை பா தெரியுற அந்த கேட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு பாதை. இந்த மனைக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பாதை இருக்குது. நம்ம இப்போ காமிச்ச அந்த கேட்டு பாதை பார்த்திங்கன்னா பக்கத்தில், அதாவது பக்கத்தில் அதுக்கு அடுத்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு தோப்புக்கு அடுத்தாலே பாதை இருக்குது, தார் ரோடு இருக்குது. அதுக்கு அதை தாண்டி நமக்கு இந்த பக்கத்தில் பதினெட்டு அடி பாதை பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தோப்பு ஒரு தோப்புக்கு அடுத்தாலே நமக்கு பதினெட்டு அடி பாதைக்கு அடுத்தாலே நமக்கு தார் சா சாலைகள் இருக்குது. அப்படி ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பாதை இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. பார்க்குறீங்க, காரெல்லாம் போகிறத பார்க்குறீங்க. பக்கத்துலலாம் வீடுகள், சர்ச்சுகள் எல்லாமே இருக்குங்க. இந்த மனைக்கு அடுத்தால, அதாவது தோப்புக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா வீடுகள், குடியிருப்புகளாக இருக்குது. இது ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புஞ்சையில் இருக்கிறதுனால நமக்கு ஒரு பிளாட்டு இந்த மாதிரி கொண்டு வரலாம். அதாவது நம்ம வீட்டு மனை திட்டமாகவும் நம்ம இதை கொண்டு வரலாம். தொண்ணூத்தஞ்சு சென்ட் இவங்க ஒரு சென்ட்டுக்கு கேட்குறது, நல்ல பராமரிப்புள்ள இந்த மனைக்கு இவங்க ஒரு சென்ட்டு கேட்குறது ஒன்று அறுபது கேட்குறாங்க. அதாவது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. அதாவது என்ஆர்ஐ பார்ட்டிகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி பட்ஜெட்டில் தோப்பு இருந்ததுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு. உடனே இந்த கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.